நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே ஃபாதர் ஜெகத் கஸ்பர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், நேயர்களை பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஃபாதர், இந்த ராம்நாத் கோவிந்த் அவருடைய அறிக்கை, ஒரே நாடு ஒரே தேர்தல், மத்திய அமைச்சரவை அதற்கு ஒப்புதல் தெரிவித்ததாக தகவல் வருது. இதை பற்றின உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
ஜனநாயகத்தின் மீதும் கூட்டாட்சியின் மீதும் நடத்தப்படுகிற நேரடி தாக்குதல். Article 1 of the Constitution of India, இந்திய அரசியல் சட்டத்தினுடைய முதல் பிரிவே India that is Bharat will be a union of states.
Okay.
India என்பது ஒரு ஒற்றை தேசியம், ஒற்றை பண்பாடு, ஒற்றை மொழி, ஒற்றை நிலப்பரப்பு என்று சொல்லவே இல்லை. அது ஆர்டிக்கிள் 1 முதல் ஷரத் என்று சொல்வார்கள்.
ஓகே.
அது அதனுடைய முதல் அறிக்கையே India that is Bharat is will be union of states. பல பேர் மாநிலங்களினுடைய ஒரு தொகுப்பு தான் இந்தியா. முதலில் நாம் தேர்தல் ஆணையத்தை இப்படி ஒரு யோசனை முன்வைக்கிற போதே அவர்கள் அரசியல் தரப்பிலிருந்து ஒன்று சொல்கிறார்கள் என்றால் எல்லாவற்றிற்கும் தலையாட்டுகிற ஒரு தலையாட்டி பொம்மை அல்ல தேர்தல் ஆணையம். இப்போ ஒரே நேரத்தில் அல்லது ஒரு காலகட்டத்தில் ஒரு 2, 3, 4 வாரங்களுக்குள் அத்தனை தேர்தலையும் நீங்கள் நடத்தி முடிக்க வேண்டும் என்றால் 543 பாராளுமன்ற தொகுதிகள், 4033 சட்டப்பேரவை தொகுதிகள், 87,000த்திற்கு மேலான மாநகராட்சி தேர்தல்கள் இந்த நாட்டில் 31,87,143 அந்த டவுன் பஞ்சாயத்து, வில்லேஜ், இந்த அதுக்கு கீழே இருக்கிற 31,87,000 46,000 தெரியல, அது ரெண்டில் ஒன்று. பட் 31ல் இப்போது 543 பாராளுமன்ற தொகுதிகள், 4033 சட்டப்பேரவை தொகுதிகள், ஒரு 47,000 மாநகராட்சிகள், 31 லட்சம் இது ஏனைய டவுன் பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்து, இதுக்கெல்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் தேர்தல் நடத்தலாம். அதுக்கு ஆமாம் ஆமாம் எங்களால் முடியும் எங்களால் முடியும்னு ஒரு தேர்தல் ஆணையம் சொல்லுதுன்னா இது எப்படி வந்து ஒரு முதுகெலும்பு இல்லாத இது நம்மால் புரிஞ்சிக்கவே முடியுதா? இல்லை. இன்னொன்று, ஒவ்வொரு தேர்தலும் ஒரு குறிப்பிட்ட ப்ரையாரிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறது என்றால் நாட்டை பாதிக்கின்ற பிரச்சனைகள், நாட்டிற்கு தேவையான திட்டங்கள், அவற்றினுடைய அடிப்படையில் தான் பரப்புரைகள் நிகழும்.
ஓகே.
மாநில தேர்தல் என்று வருகின்ற போது அந்த மாநிலங்களினுடைய ஒரு அரசியல் வரலாறு, சமூக வரலாறு, அந்த மாநிலங்களுக்கான தேவைகள், அவற்றினுடைய அடிப்படையில் மாநில தேர்தல் தொடர்பான பிரச்சனை பரப்புரைகளோ, அந்த மேண்டேட்னு கேட்பாங்கல்ல, மேண்டேட். அதே இது உள்ளாட்சி தேர்தல் என்று வருகின்ற போது அந்தந்த பகுதியில் என்ன பிரச்சனை என்றால் அந்த பகுதியில் யார் ஒரு முக்கியமானவராக இருக்கிறார், இப்படி மக்கள் பணியாளராக இருக்கிறார், இதனுடைய அடிப்படையில் தான் உள்ளாட்சி தேர்தல் நடக்கும். இது எல்லாமே நீங்கள் ஒரே நேர்கோட்டில் வரணும்னா it is a direct assault on really I say federalism and democracy also.
ஓ
அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, கவர்னன்ஸ் பெட்டராக இருக்கும், செலவு குறையும். அப்படி ஒன்றும் செலவு குறையாது. பெர்மனன்ட் எலெக்ஷன் மோட்லேயே இருக்கிறதுனால கவர்னன்ஸ் பிரச்சனை ஆகுது. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிற பதில் வந்து, democracy is on any day is superior to governance.
Okay.
நீங்கள் ஜனநாயகம் முக்கியமா கவர்னன்ஸ் முக்கியமானு என்ன கேட்டால் ஜனநாயகம்தான் முக்கியம், அதற்கு பிறகுதான் கவர்னன்ஸ். கவர்னன்ஸை குறைச்சி சொல்கிறதுக்காக இல்லை, பட் the ultimate sovereign சூப்ரமசிங்கிறது ஜனநாயகத்திற்கு தானே தவிர கவர்னன்ஸுக்கு கிடையாது.
ஓகே.
ஆல்சோ இந்த ப்ராசஸில் நீங்கள் மாநிலங்களை கலந்தாலோசிக்காமல் எப்படி நீங்கள் பண்ண முடியும்?
ஓகே.
சரி, இப்போது நம்ம இந்திய அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்றிய அரசு தானாக முடிவெடுத்துக் கொள்ளலாம்னு ஒரு 97 விஷயங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். 96 97 விஷயங்கள் இருக்குது. மாநில அரசு முடிவெடுக்கலான்னு ஒரு 66 விஷயம் இருக்குது.
முடிவெடுக்க இருக்கு.
கன்கரண்ட் ரெண்டும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய இருவருடைய ஒப்புதல் வேணும்னு ஒரு 47 விஷயம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது ஒன்றிய அரசினுடைய அதிகாரம்.
ஓகே.
ஆனால் மாநில தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல்கள் இதெல்லாம் வந்து மாநில அரசினுடையவும் கன்கரண்ட் லிஸ்ட்லையும் வரக்கூடியது.
மாநில தேர்தல்
இப்போ சட்டப்பேரவை தேர்தல் என்பது ஒன்றிய அரசு மாநில அரசு இணைந்து எடுக்க வேண்டிய முடிவு.
ஒரு முடிவு,
உள்ளாட்சி தேர்தல்கள் என்பது முற்றுமுழுதாக மாநில அரசு.
மாநில அரசு.
அப்போ இதை பற்றி எந்த ஒரு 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 பிரஜையோ அந்த கலந்தாலோசிப்பு இல்லாமல் ஒரு கமிட்டியை போட்டாங்களா, அவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்களா, நாங்கள் அதை எடுத்து செய்வோங்கிறது ஒரு அராஜகத்தினுடைய ஒரு தொடர் வெளிப்பாடு.
ஓகே.
இப்போ இந்த ஆட்சியாவது கொஞ்சம் கலந்து பேசி கலந்துரையாடி ஒரு ஒத்த கருத்து உருவாக்கி முன் செல்கின்ற ஆட்சியாக இருக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அப்படி இருப்பதற்கான எந்த அறிகுறியும் தெரியவில்லை. இந்த விஷயத்தை நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பா ஃபாதர், இந்த விஷயத்தை விடாப்புடியா ஏன் ஃபாதர் பாஜக இருக்கு? இதுக்கு பின்னாடி பாஜக என்ன நினைக்குது?
என்ன அவங்களுடைய எதை நோக்கி அவர்கள் நகர்த்துகிறார்கள் என்றால், ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பிரசிடென்சிங்கிறத நோக்கி நகர்த்துறாங்க.
ஓ,
அதான் ஒற்றை அதை நோக்கி கொண்டு வரணும்.
அதிபர் மாதிரி கொண்டு வர ஓ,
அதிபர் தேர்தலுங்கிற எக்ஸிக்யூட்டிவ் பிரசிடென்ட் நீங்கள் மாநில அரசையே ஒரு டவுன் பஞ்சாயத்து மாதிரியோ வில்லேஜ் பஞ்சாயத்து மாதிரியோ ஆக்கிடுவீங்க.
ம்
இப்போ நீங்கள் இலங்கை போய் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் பிரசிடென்சி.
ம்
இப்போ ஜாஃப்னா வேலை வடக்கு கிழக்கு மாகாணத்தில் அங்கேயும் ஆளுநர்கள்லாம் இருக்காங்க, ஆளுநர்களை வைத்துத்தான். பட் ஆளுநர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள் அல்ல,
ம்
அது அவங்க வந்து அதிபரால் நியமிக்கப்படுகின்றவர்கள்.
ஓகே.
அதிகாரம் அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது.
ம் ம்
அப்போது அதே மாதிரி நீங்கள் நிதி திரட்டுகின்ற அதிகாரம் எல்லாமே கடைசியில் வந்து ஒரு ஃபெடரல் பவருக்கு போகும்.
ம்
இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதி என்பது இந்த பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டில் வட மாநிலங்களினுடைய சர்வாதிகாரத்தையும் மேலாதிக்கத்தையும் அவங்களுக்கு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை நோக்கி இவங்க நகர்த்துறாங்க.
ம் ஆ Okay okay.
Hindi பேசக்கூடிய மாநிலங்களில் ஒரு மதவாத முட்டாள்தனம் என்பது, ஏனைய தென்னக மாநிலங்களில் மத உணர்வு இருந்தாலும் கவர்னன்ஸ் சரியில்லைன்னா அவர் modi யாவது யாராவதுங்கிற அவர் தூக்கி போடுற அந்த மனநிலை இருக்கிறது.
ம்
மதவாதப்பட்ட ஒரு நிலப்பரப்பில் அந்த எண்ணிக்கையை வைத்துக்கொண்டு வட மாநிலங்களினுடைய சர்வாதிகாரத்தை அதிபராட்சி முறை மூலமாக நிறுவுவது என்கின்ற ஒரு திசை நோக்கி எடுத்து செல்லப்படுவதாகத்தான் இதை நாம் பார்க்கணும்.
ம்
ரெண்டு, மாநிலங்களினுடைய அரசியல் பண்பு என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, இந்த பண்பை சுக்குநூறாக்கி ஒரு தேசிய நேரட்டிவ் நேஷ்னல் லெவல்.
ம் ஓ,
ஏன்னா எப்படி தான் இருந்தாலும் உங்களுக்கு நேஷ்னல் எலெக்ஷன் அப்படின்னு ஒரே நேரத்தில் எலெக்ஷன்னா பாராளுமன்ற தேர்தல் பரப்புரை முக்கியத்துவம் பெறுமா இல்லை மாநில தேர்தலினுடைய பரப்புரை முக்கியத்துவம் பெறுமான்னு கேட்டிங்கன்னா பாராளுமன்ற தேர்தல் பரப்புரை தான்.
பாராளுமன்றம் முக்கியத்துவம்.
ஸோ படிப்படியாக மாநிலங்களினுடைய அந்தந்த நிலப்பரப்புகளினுடைய தனித்துவமான பண்புகளை அழித்தொழிப்பது தான் RSS சதி. ஆமாம்,
கண்டிப்பா ஃபாதர். இப்ப இதுல இருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப பாஜக ஒண்ணு கொண்டு வந்தாலே ஏன் ஃபாதர் ஒரு சந்தேக கண்ணு எல்லாருக்குமே வருது?
இல்லை, இதில் வந்து பாஜக கொண்டு வருவதால் அல்ல, இது வந்து காரண காரியங்களினுடைய அடிப்படையிலும் தர்க்கங்களினுடைய அடிப்படையிலும் தான் இதை நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
இது ஜனநாயகத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்கிறோம்.
ஃபாதர், இப்ப இந்த மாநில உரிமைகள், ஒரு மாநிலத்தை முடக்கிறது, இந்த முயற்சியை தொடர்ந்து பாஜக மத்திய அரசு எடுத்து வரதா பார்க்க முடியுது. அதுக்கான அடிநாதமா இதை வச்சிருக்காங்க ஃபாதர்.
ஆமாம், இது அதான் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, வந்து இப்போது நீங்கள் காஷ்மீரில் என்ன பண்ணாங்க, 370 ரத்து பண்ணி விட்டாங்க. மாநில தகுதியை இன்னும் மீட்டெடுக்கல. நான் தொடர்ந்து எச்சரித்து கொண்டே இருக்கிறேன். தமிழ்நாட்டை கூட சாதிய உணர்வுகளை இவர்கள் தூண்டி விடுவதை பார்க்கின்ற போது, அந்த சாதியையும் மதத்தையும் இணைக்கின்ற அந்த போக்கை பார்க்கின்ற போது தமிழகத்தை கூட ஒரு நான்காக துண்டாடுவார்கள் அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை என்பது தெரிகிறது. சென்னையை வந்து ஒரு யூனியன் டெரிட்டரியாக மாற்றுவாங்களோ அப்படிங்கிற ஒரு ஐயம் எனக்கு இருக்குது. எளிதாக செய்து விடுவார்கள்.
ஓ
இப்போ அவங்க எல்லாமே நீதி அமைப்பை அவர்கள் கையில் எடுத்துக்கொள்வதை பார்க்கிறோம்.
ஓ
உள்ளி ஒரு தடவை நீங்கள் ஒரு 55 வயசில் ஒரு நீதிபதியாக வந்து உட்கார்ந்தாங்கன்னா ஒரு 10-15 வருஷம் இருப்பாங்க.
ம்
15 வருஷத்தில் எவ்வளவு நீதிபதிகளை அவர்களுக்கானவர்களாக அவர்கள் கொண்டு வந்து வச்சுருக்காங்க இல்லையா? அது மாதிரி நீங்கள் மேற்கு வடமேற்கு மண்டலங்களை தனியாகவும், தென்னகத்தை தனியாகவும், டெல்டா பகுதியை இப்படி வந்து ஒரு 3-4 கூறு போடுகின்ற, இப்போ ஆந்திரா தெலுங்கானான்னு பிரிக்கப்பட்டது போல தமிழகமும் 2, 3, 4 கூறு போடக்கூடிய ஒரு ஆபத்து நமக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது.
ம் ம்
அதே போல தான் இப்போ நீங்கள் அந்த டீலிமிட்டேஷன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா பேரறிஞர் அண்ணா அவர்களை நாம் திரும்ப தரிசிக்கணும்.
ஓகே
அவர் தான் சொன்னார், நீங்கள் மாநிலங்களவை என்று வருகின்ற போது யூபியாக இருந்தாலும் எம்பியாக இருந்தாலும் சமச்சீரான ஒரு பிரதிநிதித்துவம் தான் அங்கே இருக்கணும், எண்ணிக்கையை வச்சு நீங்கள் டாமினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு முக்கியமான ப்ரொப்போசல் அவர் வச்சார்.
ஓகே ஓகே
அது இன்றைக்கி நம்ம கருத்தில் எடுத்துக்கணும்.
ஓகே
இல்லைன்னா கீழவையிலும் மேலவையிலும் மக்கள் தொகை எண்ணிக்கையை மட்டுமே வைத்துக்கொண்டு அவர்கள் பெரிய ஒரு டாமினேஷனை தென்னகத்தின் மீது திணிப்பதற்கான எல்லா சூழல்களும் வந்து கொண்டிருக்கிறது.
ஓகே
கூட்டாட்சிக்கான ஒரு மேக்சிமம் ஃபெடரலிசம், இதை நான் பல முறை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே வருகிறேன். இந்தியாங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு மக்களாட்சி அல்லது கூட்டாட்சியாக இல்லை, கூட்டாட்சியாக கூட இல்லை.
Okay.
It has become a bureaucratic state, administrative state. ஒரு நிர்வாக அலகை முதன்மைப்படுத்தி முன் செல்கிற ஒரு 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 ஒழுங்காகத்தான் இருக்கிறதே தவிர இது ஒரு கூட்டாட்சி ஜனநாயக அமைப்பாக இல்லை. எனவே தான் அந்த கன்கரண்ட் லிஸ்ட் முதல்ல ஒழிக்கப்படணும். யார் முன் வந்தாலும் சுதந்திரத்தின் போது, விடுதலையின் போது எந்த அடிப்படையில் நாம் இந்த நாட்டை உருவாக்கினோமோ, India that is Bharat will be a union of states. அப்போது மாநிலங்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருந்ததோ, இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் பலரும் இங்கே விவாதத்துக்கே வரலாம் தான் எனக்கு கவலையாக இருக்குது. கனிம வளங்களினுடைய அந்த அவற்றின் மீதான விலையையும் வரியையும் தீர்மானிப்பது மாநில அரசுகளுக்கு தான் உரிமைன்னு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது.
ஓகே.
இது வந்து அதானிகளுக்கோ, ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் மீது புதுடில்லி சர்வாதிகாரம் தான் இன்னைக்கு அதிகாரம் செலுத்துது. அதனுடைய விலையை தீர்மானிப்பதிலும் யாருக்கு கொடுப்பது என்பதை முடிவு செய்வதிலும் அதற்கு எவ்வளவு வரி வாங்க வேண்டும் என்று முடிவு செய்வதிலும் புதுடில்லி சர்வாதிகாரம் தான் தன்னுடைய பிடியை வைத்திருக்கிறது.
ஓகே.
அப்போ உச்சநீதிமன்ற கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் அது உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய ஒரு, மிகவும் வரவேற்க வேண்டிய ஒரு தீர்ப்பு.
ஓகே.
கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் இல்லை, ஒன்றிய அரசுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அது ஃபெடரலிசத்தின் மீதான, கூட்டாட்சி மீதான ஒரு பெரும் தாக்குதல்.
அந்த அதிகாரம் மாநில அரசுக்கு தான். அது நியாயம்தான் இல்லைங்களா?
ஓகே.
நமது ஊரில் நதி ஓடுகிறது என்றால் அது நமது ஊருக்கான நதி, நமது ஊரில் நிலக்கரி கிடைக்கிறது என்றால் அது நமது ஊருக்கான நிலக்கரி.
நதி.
வேறு மாநிலங்களுக்கு கொடுக்கிறோம். இப்போ நெய்வேலியில் இருந்தது உற்பத்தியாகிற மின்சாரம் என்பது தென்னகத்தினுடைய மாநில தெலுங்கானா வரைக்கும் அது போகுது.
ம்.
ஆனால் இந்த மாநிலத்திற்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. அதே மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய வளங்கள். இப்போ கூட நான் கேள்விப்பட்டேன், இப்போ கடலோரத்தில் இருக்கக்கூடிய அந்த எல்லா கனிம மணல்களும் அதானிக்கு கொடுக்கப்படுவதற்காக நியூக்ளியர் அணு பயன்பாட்டிற்கான அந்த தாது மணல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு செப்பரேட் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க, தனியாருக்கு விடப்பட முடியாது.
தாது மணல். ம். ம்.
அந்த லிஸ்ட்டையே மாத்துறாங்க அதானிக்காகன்னு செய்திகள் வந்து கொண்டு இருக்கின்றன.
ஓ.
அப்போ இந்த ஒரு தீர்ப்பு கூட்டாட்சியை வலுப்படுத்துகின்ற ஒரு தீர்ப்பு, மாநிலங்களுக்கு ஒரு வருவாயை உருவாக்குகின்ற தீர்ப்பு.
ம்.
அதை எதிர்த்து இப்பொழுது மனு செய்திருக்கிறது புதுடெல்லி சர்வாதிகாரம்.
ஓ.
நான் அதை புதுடெல்லி டிக்டேட்டர்ஷிப்னே தான் சொல்றேன். நான் இது ரொம்ப அதனால தான் இன்னைக்கு வந்து ஒரு நமக்கு நான் பேரறிஞர் அண்ணா அவர்களை மறுதரிசனம் செய்தே ஆக வேண்டும்.
ஓ.
காரணம் அவர் தான் வந்து இந்த மேக்சிமம் ஃபெடரலிசம்ங்கிறதையும் மாநிலங்களவையினுடைய இதெல்லாம் எப்படி இருக்கணுங்கிறதையும் அவர் வந்து ரொம்ப அழகாக பேசியிருக்காரு.
ஓகே.
அதை நம்ம ரீவிசிட் கட்டாயம் பண்ணணும். அதில் நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, நீ புதுடெல்லிங்கிறது டிஃபெண்டிங் த பார்டர்ஸோடையும் மேக்ரோ எக்கானமியோடையும் நீங்கள் நிறுத்திக்கிங்க.
ம்.
மற்ற விஷயங்களை எதுக்கு தலையிட வரீங்க? வரி விதிக்கின்ற வழிகளை மாநிலங்களுக்கு நீங்கள் வகை செய்தீர்கள் என்றால் தமிழகத்தை போல கல்வியிலும் சமூக நீதியிலும் மிகவும் முன் சென்று விட்ட மாநிலங்கள் இன்னும் பல அதிசயங்களை நடத்த முடியும்.
ம்.
ஏன் விமான நிலையத்தையும் இமிகிரேஷன் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்க, not a problem. But விமான நிலையங்கிறதையும் துறைமுகத்தையும் ஏன் மாநில அரசுக்கு கொடுக்கக்கூடாது?
ம்.
ஏன் மாநில அரசு விமானம் தொடங்கக்கூடாதா? ஏர் இந்தியா மட்டும்தான் ஓடணுமா?
ம்.
Tamil Nadu ஃப்ளைட் ஏரோப்ளேன் ஓடக்கூடாதா? இந்த கேள்வியே தமிழ்நாட்டில் கேட்க மாட்டேங்கிறோம். அது எதுக்கு? அது நீங்கள் சென்ட்ரல் லிஸ்ட்ல எதுக்கு இருக்கணும்?
ம்.
துறைமுகங்களுங்கிறதும் அல்லது விமான நிலையங்களுங்கிறதும், விமான நிலையத்துக்குள்ள இமிகிரேஷன் சென்டரோட இருக்கணும்னா ஃபைன், அக்செப்ட் பண்ணலாம்.
ஓகே. ஓகே.
எதுக்கு இப்போ இன்னைக்கு பரந்தூரில் விமான நிலையம் வரப்போகுது, நம்ம பணத்துல தான் கட்ட போகிறாங்க, வரி பணத்துல தான் கட்ட போகிறாங்க. அடித்து சொல்கிறேன், கட்டி 6வது மாசத்துல வந்து அது அதானிக்கில் தான் போகும்.
ஓகே.
இப்போ சென்னை விமான நிலையத்தில் போய் இன்னைக்கு இண்டிபெண்டாக நீங்கள் ஒரு கணக்கெடுத்து அந்த கடைகளை எல்லாம் யார் ஓனர்ஷிப் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த கடைகளை யாருக்கென்று விநியோகித்து கொடுக்கக்கூடிய அத்தனை உரிமையும் அதானி கீழே தான் இருக்கு, ஒரு கம்பெனி கீழே.
ஓ. ஓ.
ஆனால் இன்றைக்கும் ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுக்குள்ள இருந்தாலும் கூட அவன் கண்ட்ரோல் வந்திருக்குது.
ஏனைய பல விமான நிலையங்கள், ஏறக்குறைய எல்லா துறைமுகங்களும் அவங்க கட்டுப்பாட்டுக்கு போயாச்சு. ஸோ தேர்ஃபோர் இன்னைக்கு நமக்கு தேவைப்படுறதுங்கிறது ஒரு மேக்சிமம் ஃபெடரலிசம். இந்த நிலத்தின் மக்களால் இந்த நிலத்தின் அரசால் கட்டுப்படுத்தணும். நான் இந்தியா வேணான்னே சொல்லலை, இந்தியா இருக்கட்டும், நீ கரன்சியை மேனேஜ் பண்ணிக்கோங்க, அதை கைட் பண்ணுங்க, அது மாதிரி வெளியுறவினுடைய முக்கியமான அம்சங்கள் எல்லாம் நீங்கள் கையாண்டுக்குங்க, இராணுவத்தை நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கோங்க. எதுக்கு உங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற மெடிக்கல் எஜுகேஷன் எப்படி இருக்கணும், இங்கே இருக்கிற இன்ஜினியரிங் எஜுகேஷன் எப்படி இருக்கணும், உங்களுக்கு என்ன வேலைங்கிற சிபிஎஸ்சி நீங்கள் ஸ்கூல் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? இப்போ இன்றைக்கி நீங்கள் இந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் பல ஸ்கூலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தமிழ் தெரியல அப்படின்னு சொல்கிறது பெருமையாக நினைக்கிற ஒரு தலைமுறையை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீங்க. இதைத்தான் சனாதனம் விரும்புகிறது. நீங்கள் கோயம்புத்தூர்லாம் போய் பாருங்களேன், சில இன்டர்நேஷ்னல் சிலபஸும் சிபிஎஸ்சி சிலபஸும் நடத்துகிற ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க தமிழ் தெரியலைங்கிறத பெருமையாக சொல்கிறாங்க இன்னைக்கு.
தமிழ்
அப்போ படிப்படியாக எப்படி ஒரு நிலப்பரப்பினுடைய மொழியையும் நிலத்தையும் இழக்கிற இனம் அழிந்துவிடும். அழிந்து விடும்னா படிப்படியாக தன் அடையாளத்தை இழக்கும். அதில் ஒரு தொகுப்பினர் பெரிய எலீட்டாக சுற்றிட்டு வருவாங்க, BMW மெர்சிடஸும் ஓட்டி ஒரு தொகுப்பு. ஆனால் 90% மக்கள் அவர் என்றும் உயர முடியாதபடி அடிநிலையில் தான் இருப்பார்கள். எனவே திராவிட இயக்கங்களோ தமிழ் தேசிய இயக்கங்களோ பெரியார் இயக்கங்களோ இன்று குறிப்பாக இந்த ஃபெடரலிசங்கிறது maximum federalism. We will not be under an administrative state, and particularly at a time ஒரு ஃப்ரேமர்ஸ் ஆஃப் the constitution, மன்னிக்கணும் ஆங்கிலத்தை அதிகம் பயன்படுத்துகிறேன், இந்த அரசியல் சட்டத்தை வகுத்தவர்கள் ரெண்டு விஷயங்களை அவங்க வரையறுத்தாங்க. ஒன்று supremacy of the parliament, supremacy of the parliament, parliament தான் அந்த சுப்ரீம், பியூரோக்ரஸி இல்லை, பியூரோக்ரஸி இல்லை, parliament is a supreme, and absolute independence of judiciary.
okay, சூப்பர். Okay,
Absolute. இந்த ரெண்டும் தான் இந்திய அரசியல் சட்டத்தை வடிவமைத்தவர்களினுடைய முதன்மை அக்கறையாகவும் கரிசனைகளாகவும் இருந்தன.
இருந்தது.
இந்த ரெண்டுமே இன்னைக்கு காம்ப்ரமைஸ் ஆகுது. பார்லிமெண்ட்ரி சூப்ரமசியை கம்ப்ளீட்டாக பியூரோக்ரஸி, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸும் பியூரோக்ரஸியும் டேக் ஓவர் பண்ணிடுச்சு. இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரியை வந்து rss சனாதனம் வந்து படிப்படியாக உள்ள வந்து தன்னோட ஆட்களை புகுத்து அது இண்டிபெண்டாக இயங்க முடியாதபடி இன்னைக்கு செய்திருக்குது. ஒரு சில நீதி தீர்ப்புகள் நமக்கு இப்போ நான் குறிப்பிட்டது போல வந்தாலும் கூட ஓவரால் இன்னைக்கு அப்படி இல்லை.
கண்டிப்பா ஃபாதர். இப்ப தேர்தல் ஆணையம் குறித்த நிறைய கேள்விகள் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பா ஒரு தேர்தலையே 4 கட்டம் 5 கட்டமா சில மாநிலத்துக்கு பாதுகாப்பு தர முடியல அப்படின்லாம் சொல்லி இப்ப மகாராஷ்டிரா தேர்தலை கூட ஹோல்ட் பண்ணிட்டாங்க.
பாருங்க,
இப்படி இப்ப நடக்கிற தேர்தலை உங்களால பண்ண முடியிறப்ப இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு எப்படி ஃபாதர் அவங்க இது பண்றாங்க?
முடியவே முடியாதுங்க. நான் தான் சொல்கிறேன், எப்படி முடியும் உங்களால்? நான் சொன்னதே திரும்ப சொல்ல, 543 பார்லிமெண்ட் தொகுதிகள், 4033 சட்டப்பேரவை தொகுதிகள், 47,000. இது எப்படிங்க இது சாத்தியப்படும்? ஸோ இந்த ஏன் நம்ம bjp எதிர்க்கிறோன்னா வெறும் மதத்தினால மட்டும் இல்லை, அவங்களுக்கு they have scant regard for democracy and federalism.
Okay.
அதனால தான் நம்ம அவங்களை எதிர்க்கிறோம். வெறும் வந்து ஒரு மதவாத, அது ஒரு முக்கிய காரணம். மனிதர்களிடையே நீங்கள் பகை வளர்க்கிறீர்கள் என்பது ஒரு முக்கிய காரணம் தான். பட் ஜனநாயகத்தின் மீது இந்த institutions are very important.
Okay.
இப்போ அந்த பவர் பேலன்ஸுங்கிறது இப்போ ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஒன்று கொண்டு வந்தாங்க.
ம்.
அந்த ஒரு ஆக்ட் வந்து ஒட்டுமொத்த ஆட்சி நிர்வாகத்தையும் அந்த பொலிட்டிக்கல் எக்ஸிக்யூட்டிவ் வந்து பயப்பட வைக்கிறதில்லை.
ஆமாம்.
ஒரு குடிமகனுக்கு கேள்வி கேட்டு விடை பெறுகின்ற, பதில் பெறுகின்ற உரிமை இருக்கிறது. அது அரசியல் சட்டத்தால் பாதுகாக்கப்படுகிறது என்பது எவ்வளவு அழகான விஷயம்.
ம்.
இப்போ நான் காங்கிரஸ் கட்சியை இந்த ஈழ பிரச்சனையில் அவங்க மேலே கடுமையான கோபம் வருத்தம் இருந்தாலும் கூட மிகவும் புரட்சிகரமான பல சட்டங்களை, இது ரைட் டு எஜுகேஷன், அது மாதிரி மன்ரேகான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு என்ன சொல்ல Mahatma Gandhi rural minimum rural guarantee, work guarantee இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து புரட்சிகரமான திட்டங்கள்.
ஓகே. rural. ம்.
அப்போ அதில் வந்து as it's right to information. So இந்த அடிப்படைகளை தகர்க்கிறப்போ இந்த அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அது இடியாக இருக்கலாம், சிபிஐயாக இருக்கலாம், இது எலெக்ஷன் கமிஷனாக இருக்கலாம், இதெல்லாம் வந்து நடுநிலையோடும் யார் அதிகாரத்தில் இருந்தாலும் அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்கு வளைந்து கொடுக்காமல் அரசியல் சட்டத்தின்படி எல்லோருக்கும் சமமாக நடக்க வேண்டிய அமைப்புகள் இன்று பாஜகவினுடைய ஒரு கிளை அமைப்பு போல தேர்தல் ஆணையம் மாறி இருக்கிறது.
ஃபாதர், இதுல ரொம்ப ஒரு நுட்பமான விஷயம் இந்த தொகுதி மறுசீரமைப்பு, அதை வந்து இதுல பெரிய அளவுல கொண்டு வராங்க.
ஆமாம்,
தென்னகத்தை காலி பண்றதுக்கான ஒரு திட்டமா ஃபாதர்?
டெஃபினெட்லி தென் மாநிலங்களை அவங்களுக்கு அவங்க பால் கறக்கிறவங்க. அதாவது இது எப்படின்னா, இந்த விபி சிங் இந்த இடஒதுக்கீடு வந்தப்போ ரொம்ப அழகாக ஒரு உதாரணம் சொல்லுவார். ஒரு அப்பாவுக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஆனால் ஒரு பசுமாடு. சொத்து இதெல்லாம் பிரித்த பிறகு இந்த பசுமாடு யார் கொடுக்குறப்போ மூத்தவன் எனக்கு வேணுங்கிறான், சின்னவன் தனக்கு வேணுங்கிறான். அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் மூத்தவன் மேலே கொஞ்சம் ஒரு கொஞ்சம் லீனியன்சி, அவனை பிடிக்கும். அப்போ என்னென்னா, சரிப்பா சரிப்பா அந்த மாடை நீங்கள் ரெண்டாக பங்கு வச்சுங்கன்னு ஒரு நடுப்புற ஒரு கயிறை கட்டி மாட்டுக்கு முன் பக்கத்தை இளையவன் எடுத்துக்க, பின்பக்கத்தை நீ மூத்தவன் எடுத்துக்க. அப்போ என்னென்னா எல்லாம் புண்ணாக்கு பருத்தி கொட்டை தண்ணி வைக்கிறது எல்லாம் வந்து இளையவன் பார்த்துக்கணும், பால் கறக்கிறது மட்டும் மூத்தவர் பார்த்துக்குவார். இதே வேலையை தான் கொண்டு வராங்க. நம்ம வந்து புண்ணாக்கு பருத்தி கொட்டை எல்லாம் உழைக்கிறது, இண்டஸ்ட்ரி படிக்க வைக்கிறது எல்லாம் நம்ம பார்த்துக்கணும். ஆனால் எல்லா பணமும் எங்கே போகும்னா வட இந்தியாவுக்கு போகும். இதுதான் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் டால்கேட் கேஸில் இருந்து ஜிஎஸ்டியிலேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னகத்தை உறிஞ்சி உறிஞ்சி வஞ்சித்து வட மாநிலங்கள் கொடுக்கின்றன. இதுவரைக்குமாவது நமக்கு இருக்கக்கூடிய தொகுதிகள் மக்கள் தொகையில் நம்ம குறைஞ்சாலும் we have done good. நீங்கள் மக்கள் தொகை கட்டுப்பாடு என்று ஒரு குடும்ப கட்டுப்பாடு, பாப்புலேஷன் கண்ட்ரோல்னு வந்தப்போ தென்னக மாநிலங்கள் அதை வந்து ஒரு கொள்கைகளை நீங்கள் செய்யலை. அப்போ செய்தவங்களை நீங்கள் தூக்கி விடணும்ல. ஒன்றிய அரசினுடைய கொள்கை மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும். கட்டுப்படுத்தினார்கள் என்றால் நீங்கள் கட்டுப்படுத்தி இருக்கிறீர்கள், எனவே நாங்கள் வந்து லிமிடேஷனில் உங்களுக்கு 40 இப்போ 39 தானே இருக்குது, 40 இருக்குது, பாண்டிச்சேரி சேர்த்தா 39 தானே இருக்குது, இன்னும் ஒரு 5 கொடுக்குறோம்.
9.
ஏன்னா நீங்கள் வந்து ஒன்றிய அரசினுடைய கொள்கைகளை சரியாக நீங்கள் நடைமுறைப்படுத்தி அப்படி சொன்னாதான் இது என்ன ஆகுன்னா அவங்களுக்கு அதிக தொகுதிகளும் நமக்கு இருக்கிற தொகுதிகளை இன்னும் குறைகின்ற போது பாராளுமன்றத்தில் நமது குரல் இப்பவே கேட்கறது இல்லை, இப்பவே கேட்கறது இல்லை.
சரியா குறைத்தோம்.
நீதி அமைப்பில் வடவர்கள் தான், அந்த வடவன சனாதனம் சார்ந்தவர்கள் தான் டாமினேட் பண்றாங்க. பியூரோக்ரஸி செக்ரட்டேரியட் லெவல்லையும் சனாதனம் சார்ந்தவர்கள் தான் டாமினேட் பண்றாங்க. ஒட்டுமொத்த நாடும் அப்படி மெல்ல மெல்ல திட்டமிடப்பட்டு சுற்றி வளைக்கப்பட்டு சனாதன சக்திகளினுடைய கேள்வி கேட்கப்பட முடியாத கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும். கேள்வியே கேட்கப்பட முடியாத ஒரு நிலைதான் இந்த டீலிமிட்டேஷன் வந்ததுன்னா வரும்.
கண்டிப்பா ஃபாதர். இப்ப வந்து பாஜக வந்து ஒரு சிங்கிள் மெஜாரிட்டியில இல்லை, கூட்டணி ஆட்சி நிதிஷையும் சந்திரபாபு நாயுடையும் சார்ந்து தான் இருக்காங்க. இப்ப இந்த சட்டம் வந்து இதாகுமா father? One nation one election.
இவங்க எப்படி காம்ப்ரமைஸ் ஆக போறாங்கன்னு தெரியலையே.
ம்.
இப்போ நிதிஷ் வந்து modi யுடைய காலிலேயே விழுந்தார்.
ஓகே.
நான் என்ன கேள்விப்படுறேன்னா, உண்மையாக பொய்யோ தெரியாது, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றின பல பதிவுகளை ரகசியமாக இவங்க எடுத்து வச்சிருக்காங்கன்னு பேசிக்கிறாங்க. எனக்கு தெரியாது.
ஓ
அவங்க எது வேணாலும் பண்ணுவாங்க, எது வேணாலும் பண்ணுவாங்க.
ஓகே
அப்போ அப்படி இருக்கிறப்போ நம்ம எப்படி நம்புறது?
ஓகே.
இவங்க வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள், நாங்கள் இதுக்கு நீங்கள் ஒத்து வந்தால் தான் நாங்கள் அமராவதினா அவருடைய கேபிட்டலுக்கு, தலைநகருக்கு நாங்கள் பணம் ரிலீஸ் பண்ணுவோம், ஏதோ ஒன்று சொல்லி அவரை வழிக்கு கொண்டு வந்தாங்கன்னா என்ன பண்ணுறது இல்லையா?
ம். ம்.
அந்த அச்சம் இருக்கிறது எனக்கு.
இது வந்து சட்டமாச்சுன்னா ஓரளவு இந்தியா வந்து ஒரு சர்வாதிகாரத்தையும் அதிபரை நோக்கி பயணிக்கும்.
ஆமாம், கூட்டாட்சியிலிருந்து மேலும் அது விலகி செல்லும், ஜனநாயகத்தினுடைய அடிப்படைகள் மேலும் பலவீனமாகும்.
டைல்யூட்டட். நன்றி சார்.
நன்றி.